ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளிலிருந்து எண்ணற்ற சித்துக்களை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய குட்டி சாத்தானை எப்படி உபாசனை பண்ணுறது, அதை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த குட்டி சாத்தானை வந்து வசப்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த அஷ்டகர்மங்கள் இருந்து அநேக சித்துக்களை வந்து ரொம்ப அதிவேகத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் அதனுடைய உபாசனை முறைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் முன்னுக்கு பின்னு முரணாக வந்து மறைக்கப்பட்டிருக்கு. சித்தர்களுடைய நூட்களில் வந்து இதெல்லாம் வந்து டக்குன்னு குருமார்கள்ட்ட நீங்கள் வந்து பழகி அதுக்கப்புறம் செய்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல ஒரு சில இது மட்டும் குறிப்புகள் மட்டும் குறிப்பு இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த அனுபவத்தில் வர்றவங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய முறைகள், இதை எப்படி வசப்படுத்துறது, இதை எப்படி வந்து முறையாக இதை வச்சு நம்ம ஒரு சில சித்துக்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெரியும். அப்படியான ஒரு பிரயோக முறை தான் இது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயோக முறைகள் இருக்குது. சரிங்களா? குடிச்சாத்தான வசப்படுத்தல வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எண்ணற்ற பிரயோகங்கள் இருக்குது. இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து ஒரு பிரயோக முறை. இது வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மைசூர் பக்கம் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து இந்த பிரயோகத்தை வந்து அவங்க வந்து பயன்படுத்தி குட்டி சாத்தானை வசப்படுத்தி ஒரு சில வேலைகளை செய்து காட்டுவாங்க. அப்படியான முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும், என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இது நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்னைக்கு ஆத்தங்கரை ஓரமாக தான் நீங்கள் அமர்ந்து நீங்கள் இந்த பூஜை வந்து நீங்கள் முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆத்தங்கரை ஓரமாக வந்து ஒரு இடத்த வந்து நீங்கள் முறையாக நல்லா வந்து தேர்வு பண்ணி அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணி விட்டு அந்த இடத்துல வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டுறணும். வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஆனைக்கண் பட்டை சட்டி ஒன்று, சரிங்களா? ஆனைக்கண் பட்டை சட்டி ஒன்று வாங்கிட்டு வந்து 3 தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த நார் இதெல்லாத்தையும் பூராத்தையும் போக்கிட்டு அதில் வந்து நல்லா மஞ்சள்லாம் தடவி நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். பத்திரமா வச்சுக்கிட்டு சுத்தமான வாழை நீர் அதுவும் நீங்கள் வந்து சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு அந்த வாழை நீருக்குள்ளே வந்து நீங்கள் சிறிதளவு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பன்னீர், சுத்தமான ஒரிஜினல் பன்னீராக இருக்கிற மாதிரி பார்த்து அதுவும் சிறிதளவு நல்லா கலந்துக்கணும். சரிங்களா? கலந்துக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முறையாக சாம்பல் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். சாம்பலை வந்து ஆத்தங்கரை ஓரமாக வந்து கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்து அந்த சாம்பல் மேலே வரைஞ்சிக்கணும். சாம்பல் மேலே வரைஞ்சிட்டு அதற்கு மேலே வந்து இந்த ஆனைக்கண் பட்டை சட்டியை வச்சு அதுக்குள்ளே வந்து சுத்தமான வாழை நீர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஊற்றி அதற்குள்ளே வந்து 3 தேங்காயை வந்து வச்சிடுறீங்க. 3 தேங்காய்னா இந்த 3 கண்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த கண்கள் வந்து ஆகாயத்தை நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும் 3 தேங்காயிலுமே. அந்த மாதிரி வைத்துட்டு அதற்கு மேலே வந்து அந்த 3 தேங்காய்க்கு மேலேயுமே 3 மண் அகல் விளக்கு வச்சிடணும். 3 மண் அகல் விளக்கு வச்சு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காராம்பசு நெய் விட்டு நீங்கள் முறையாக தீபம் ஏற்றிக்கிறீங்க. தீபம் ஏற்றிக்கிட்டு அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது இந்த பூஜை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி முறையாக டக்குன்னு பாதுகாப்பெல்லாம் செய்து வச்சுக்கணும். பாதுகாப்பெல்லாம் செய்து வச்சுட்டு தான், ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மிக விரைவில் பலன் தரக்கூடிய முறை. அதே சமயம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இதற்குண்டான ஆபத்துக்கள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி இது வந்து சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இதை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஆனால் இதெல்லாம் வந்து தகுந்த குருமார்களுடைய ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நீங்கள் செய்து பார்த்துடக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறதுக்கு காரணம். இதுக்கு உண்டான தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அவங்களுடைய அறிவுறுத்தலின்படி தான் நீங்களாம் செய்கிற மாதிரி இருக்கணும். அதை வந்து முறையாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் முறையாக இந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு ஏன்னா வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான படையிலெல்லாம் போட்டணும். படையிலெல்லாம் போட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கருப்பு கம்பளி விரித்து முறையாக வந்து அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் பூஜை பண்ணுறப்பவே அந்த குட்டி சாத்தானுடைய அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல அதனுடைய ஆற்றல் வந்து இறங்குறது நீங்கள் நல்லா உணர முடியும். இதை வந்து நீங்கள் கரெக்டாக அந்த 16 நாள் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு இதை வந்து முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஷ்டகர்ம வேலைகள்லேருந்து அநேக காரியங்கள் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் நினைச்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.